படிக்காதவங்க காலேஜ் வச்சு நடத்துகிறாங்க, படித்தவங்க அதில் வேலை செய்கிறாங்க. நான் படிப்பை வந்து குறை சொல்லலைங்க. படிப்புங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். அந்த படித்து பணக்காரங்க, பெரிய லெவலில் பொசிஷனில் இருக்கிறவங்க, கலெக்டர் அந்த லெவலில் இருக்கிறவங்க ஒரு டீம் இருக்குது, நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் நம்ம இப்போ அந்த அளவுக்கு படிச்சிருக்கோமா? இல்லை. சரி, நம்ம அந்த அளவுக்கு படிக்கலை, நம்ம பசங்களை படிக்க வைக்கிறோம், ட்ரை பண்ணுறோம். ஓகே, அவங்கள படிக்கிறாங்க சுமார், ஓகே, அவங்க பணக்காரங்களாகிறாங்க, ஓகே, பசங்க படித்து பெரிய பொசிஷனில் வந்து பதவியில் அடைஞ்சு ஓகே. நம்ம இப்போ என்ன பண்ணுறது? நமக்கு கிட்டத்தட்ட வயசு 25 30 ஆச்சு, 35 ஆச்சு. நம்ம இனிமேல் இப்போ ஐஏஎஸ்லாம் படிக்க முடியாது, ஐபிஎஸ் படிக்க முடியாது, அந்த பொசிஷன் வர முடியாது, கலெக்டர்லாம் இனிமேல் ஆக முடியாது. ஓகே, பொசிஷன் வர முடியாது. அப்போ வேற என்ன? அரசியலில் போய் அந்த அளவுக்குலாம் தெரியாதுங்க, அரசியல்லாம் தெரியாது. இல்லை டேலண்ட்டு ஸ்போர்ட்ஸில் போகிறது, சினிமாக்கெல்லாம் நமக்கு அந்த அளவுக்கு போக முடியல. அப்போ என்ன பண்ணால் நம்ம இப்போ பணக்காரங்களாக மாற முடியும்? இது ரொம்ப முக்கியமான கொஸ்டினா. இப்போ எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் இவ்வளோ தான், இதை வச்சு நான் எப்படி பணக்காரனாக ஆகிறது? எனக்கு தெரிஞ்ச விஷயம் கொஞ்சம் இருக்குது, நிறைய இருக்குது. நான் என்ன கற்றுக்கணும்? நல்லா கவனிச்சுக்கோங்க. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் முன்னேறினா ஒரு 5 விஷயம் பண்ண வேண்டியது இருக்குது. ஃபஸ்ட்டு என்ன தெரியுமா பண்ணணும்? இப்போ மொபைல் ஒன்று எடுத்துக்கோங்களேன். ஒரு மொபைலுக்கும் நம்ம லைஃப்க்கும் கம்பேர் பண்ணலாமா? மொபைல் ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த மொபைலில் ரொம்ப ஸ்லோவாக இருக்குது, மொபைல் ரொம்ப ஸ்லோவாக இருக்குது, ஹேங் ஆகுது அடிக்கடி. நம்ம லைஃப் மாதிரியே ரொம்ப லைஃப் ஸ்லோவாக மூவ் ஆகிட்டு இருக்குது. அடிக்கடி நம்ம லைஃப்பில் ஹேங் ஓவர் சொல்லுங்க, ஹேங் ஆகுது நம்ம லைஃப், சரிங்களா? ஹேங் ஆகுது, இப்படி இருக்குது, சரிங்களா? மொபைலை இப்போ கம்பேர் பண்ணலாம். மொபைலில் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா தேவையில்லாத விஷயங்களை டெலீட் பண்ணுவோம். மொபைல் ஸ்லோவாக இருக்குன்னா ஃபஸ்ட்டு தேவையில்லாத விஷயங்களை டெலீட் பண்ணுவோம். தேவையில்லாத அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே அன்இன்ஸ்டால் பண்ணி. இப்போ நம்ம லைஃப்லையும் நம்ம கிட்டையும் எது எதெல்லாம் தேவையில்லையோ முதல்ல அதெல்லாம் அன்இன்ஸ்டால் பண்ணணும். அப்படின்னா என்னென்னு பார்க்குறீங்களா? நம்ம மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய கோபம், சோகம், இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயம் வச்சுருக்கோம் பாருங்க. அதற்கும் இதற்கும் சம்மந்தம் இல்லையே. ஆமாம், ஆப்லையும் மொபைல்லையும் அதற்கும் இந்த ஆப்புக்கும் சம்மந்தமே இல்லை. ஆனாலும் மொபைல் ஸ்லோவாக இருக்கிறதுக்கு காரணம் அந்த ஒரு ஆப்பு கிட்டத்தட்ட 1 GB 2 GB எடுத்துக்கிச்சு. அந்த ஆப்பை யூஸ் பண்ணுறதே கிடையாது. அப்புறம் எதுக்கு அது? மொபைல் ஆப்பில் யூஸே பண்ணாத ஒரு ஆப்பு எக்கச்சக்கமான மெமரியை எடுத்துக்கிட்டு மொபைலே ஸ்லோ பண்ணிடுது. அதே மாதிரி தான் நம்ம மனசுக்குள்ளேயும் எக்கச்சக்கமான விஷயம் மெமரிக்குள்ளே இருந்து எனர்ஜியை எடுத்துக்குது. வாழ்க்கை முன்னேறது கஷ்டமாக இருக்குது.